எல்லாருக்கும் காலை வணக்கம். ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன், நல்லா கொதிக்குது. செம்பருத்தி கஷாயம் வச்சு குடிக்கலாம் பாருங்கள். இந்த மாதிரி பூ பறிச்சுட்டு வந்திருக்கு. இப்போ டைரெக்டாக செடியில் பறிச்சுட்டு வந்தேன். இதை கிள்ளிடணும். அடியில் இந்த காம்பை காம்பை கிள்ளி எடுத்துகிட்டு அப்படியே போட வேண்டியது தான் கொதிக்கிற தண்ணியில். அஞ்சு பூ பறிச்சுட்டு வந்திருக்கேன். ஒரு மூணு பேர் குடிக்கலாம். காலையில் இந்த செம்பருத்தி க ஜூஸ் குடித்தோம்னா, கஷாயம் குடித்தோம்னா உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த கர்ப்பப்பை வீக்கமாக இருக்கிறவங்க, கேன்சர் இருக்கிறவங்க கூட இந்த செம்பருத்தி பூ குடிக்கலாம். உடம்பு வலி, இந்த பிளட்டு நிறையா போகிறவங்க, உடம்புல ரத்தம் இல்லாதவங்க, இவ எல்லாருக்குமே இந்த செம்பருத்தி பூ ரொம்ப நல்லது. நல்லா கொதிக்கணும். கொதிக்குது பாருங்கள். கொதித்த உடனே தண்ணி கலர் மாறிடும். கொஞ்சம் ஆற வச்சு நல்லா தேன் ஒரு ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கோங்க. ரெண்டு மூணு ஸ்பூன் கலந்து குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் என் குட்டிஸுங்களுக்கெல்லாம் கொடுக்க போகிறேன் நான். இப்போ நல்லா கலந்துக்கணும். நல்லா தண்ணி கொதிக்குது பாருங்க. அஞ்சு பூ போட்டிருக்கேன். ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். கலர் மாறிடுச்சு. நம்ம இப்போது ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தேன் வடிகட்டிக்கணும். தேன் ரெண்டு ஸ்பூன் கலந்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேன், எனக்கு அளவு தெரியும். ரெண்டு ஸ்பூன் தேன் கலந்து இது வந்து பாருங்கள், அங்கே மலை தேன் வாங்கிட்டு வந்தோம் ஊர்லேருந்து தேன். ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் தேன் கலந்து குடித்தா ரொம்ப நல்லது. தேனில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் தேனில் எவ்வளோ சத்து இருக்குன்னு. ரொம்ப நல்லது. நீங்களும் இது மாதிரி கஷாயம் வச்சு இப்போ எங்கள் பேத்தி பேராண்டிக்கெல்லாம் கொடுக்க போகிறேன். நானும் குடிக்க போகிறேன். ரெண்டு டம்ளரு நல்லா பாருங்கள் வடிகட்டி நல்லா குடிக்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கட்டாயம் செம்பருத்தி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கஷாயம் காலையில் ஆனால் வாரம் ரெண்டு நாள் மூணு நாள் டெய்லியும் கூட ரெண்டு செம்பருத்தி பொறித்து அந்த மேலே இருக்கிற அந்த இதை க கட் பண்ணிவிட்டு அடியில் அந்த காம்பை கட் பண்ணிவிட்டு அப்படியே மென்று தண்ணி குடிக்கலாம். நீங்கள் இப்படி கஷாயம் வச்சு குடித்தா ரொம்ப நல்லது. வெறுமையாகவும் டெய்லி ஒன்று ரெண்டு சாப்பிட்லாம். அவ்வளோ நல்லது. இந்த கர்ப்பப்பை வீக்காக இருக்கிறவங்களுக்கு, குடல் சம்மந்தமாக ஏதாவது ஃபால்ட்டு இருக்கிறவங்களுக்கு, பிளட் இல்லாதவங்களுக்கு, இவங்க ரத்தம் உடம்புல இல்லாத ரத்த சோகக்காரர்களெல்லாம் இது அவ்வளோ நல்லது. கை கால் வலி, முதுகு வலி எல்லாத்துக்குமே இந்த செம்பருத்தி இலை ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் சாப்பிடுங்க. கொஞ்சம் ஆறட்டும், வடிகட்டி ஆற்றி தரலாம். அது அந்த தேன் ஊற்றுனதும் அந்த தண்ணி கொதித்த உடனே கலர் எவ்வளோ மாறி இருக்கு பாருங்கள்.
ஜூஸ் சூப்பராக செம்பருத்தி ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. வாங்க குடிக்கலாம். எல்லாருக்குமே கொடுக்கலாம். இது ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் இந்த ஜூஸை குடிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் குடிங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. கசகசப்பு எதுவுமே இருக்காது. நீங்கள் செம்பருத்தி வெறுமையாக வாயில் மென்று பாருங்கள், அது கூட ஒரு கசப்பு எதுவுமே இருக்காது. இந்த மாதிரி ஜூஸ் வச்சு கொடுங்க, எல்லாருமே விரும்பி குடிச்சிடுவாங்க. தேன் கலங்க, ஒரு டம்ளருக்கு ஒரு ஸ்பூன் தேன், பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் தேன் ஒரு டம்ளருக்கு. நான் ரெண்டு ஸ்பூனு தேன் கலந்துருக்கேன் ரெண்டு டம்ளருக்கு. வாங்க சூப்பராக குடிக்கலாம். செம்பருத்தி ஜூஸ் ரெடி.